அப்படியே ரூம் நானும் உள்ளுக்கு இருந்துட்டு சௌதியாக்கு இங்கிட்டு கொஞ்சம் சௌதியா முன்னுக்கு ஆக்கி தள்ளி கொடுக்க வந்தேன் நான்.
ஆ ஆ
அப்படியா சொல்லிட்டு நான் அப்படி பேசிட்டு அவன் போனான். அப்படி மேலே அங்கிட்டு இறங்கிட்டு அது நானும் வந்துட்டேன்.
ஆ
இவன் ரூமுக்கு வந்தேன்.
நீங்கள் கண்ணால் கண்டீங்களா? அவரு அவ கொடுத்தேன்னு சொல்லிங்களே, கண்ணால் கண்டது வாய்ஸ் பண்ணீங்க.
நான் காணல. யாரு? இல்லை இல்லை, நான் இல்லை. அப்படி என்கிட்ட என்னோட வாய்ஸ் ரெக்கார்ட் என்ன கேட்டா சரியா, நான் இப்படி தான் நான் ஆளை காணல. அப்படி இறங்கிட்டு அப்படி போய்ட்டு அங்கே ஒருத்தனே கொடுத்தான்.
ஆ நீங்கள் இல்லை, அது சரி இல்லைண்ணே, நீங்கள் அனுப்பின ரெக்கார்டு
அவனை எனக்கு சல்லியும் தேவையும் இல்லை, எனக்கு ஒன்றும் தேவையில்லை. ஓ, நான் அனுப்பினோ. ஆ ஆ இது நான் தான் அனுப்பினேன். ஆ ஆ இல்லை, நான் இப்படி தான், நான் சும்மா அவன் பேசினதுக்கு மாதிரி சும்மா ஜவாயிடு மாதிரி எனக்கு தெரியும் யாரு நீங்கள் என்னதுன்னு.
நீங்கள் சும்மா பேசலையா? நீங்கள் இல்லை இல்லை, நான் ஒன்று கேட்கேன், நீங்கள் முஸ்லீம் மௌலவி, சரியா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம் சரி.
நானும் மௌலவி, சரியா?
ஆ ஆ
ஒரு நல்லதுக்கு உதவி செய்கிறது அது உண்மையில் நீங்கள் கண்ணா காணாத கண்டன்னு சொன்னாலும் அது உங்க நன்மை இருக்கு.
கட்டாயம் கட்டாயம். ஆ சரி, அது சரி. அது ஐயோ எனக்கு வல்லாஹி எனக்கு இது இவர் சொன்னதுக்கு பிறகு நான் யோசித்தேன்.
அதுக்கு என்ன இருக்கு? நன்மை இருக்கு.
ஆ
காணாத ஒன்றை அது சும்மா கள்ளனுக்கு உதவி செய்யறேன்னு சொல்றது உண்மையிலே நாம ஒரு பாவத்தை என்ன செய்யற மாதிரி.
ஆ ஆ இல்லை, எனக்கு இதில் சப்ஜெக்டே இல்லை. அப்போ எனக்கும் வேலை இல்லாமல் நானும் தடுமாற்றி நிற்கிறேன்.
சரி ப்ரோ,
இது அன்றைக்கு நான் வந்து இவ்வளோதான் கண்டேன்.
இல்லை நீங்கள் பேசி அனுப்பின மெத்தட் வந்து எப்படி பேசுறீங்கன்னு சொன்னா சார், அவனை வந்து இன்னும் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா களவெடுக்க தூண்டுறீங்க.
இல்லை, அது பிள்ளை உண்மையிலே பிள்ளை தான். அந்த அப்போ உங்களோட ஆ
சும்மா நம்ப மாட்டீங்க. இன்றைக்கு எத்தனை பங்காளி திட்டிட்டீங்க தெரியாது.
நீ இவனு சொல்லி கொடுக்க வந்த
நான்
எங்களை எந்த விஷயத்தை விடுங்க நீங்கள், சரியா?
ஆ ஏண்டா நீங்கள் நினைக்கிற மாதிரி இவனோட உண்டா ஃபிட்டா அங்கே ஒன்றும் இல்லை.
எத்தனை பேரோட குடும்பம். ஆ
எனக்கு இங்கே வந்து இவனை டச் ஆயினது.
ம்
ஒருக்கு என்னைய பார்க்க வந்தாங்க நேரம் எனக்கு கொஞ்சம் வேலையும் இல்லை.
ம்
வேலை
வீடியோ பண்ணுறேன்.
இல்லை இல்லை கட்டாயம் என்ன சொன்னா ஓப்பன் அது நமக்கு
பண்ணுங்க பண்ணுங்க. ஆ ஆ
ஓ, சொல்லிக்கொள்ளணும் மேலே.
அவசியமானது.
இல்லை
அவர் அவர் ஓப்பனாக கேட்கணும்.
நீங்க இவனோட
நாம விஷயம்
ஆ இல்லை, நீங்கள் எடுத்துங்க. அப்போ இப்படி நடந்துச்சு. அப்புறம் நான் அப்படியே நாங்கள் ஃபிட் ஆயினேன் யாரோட இம்கானோட. அப்போ எனக்கு
நீங்கள் ஃபிட்டாகினது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறது.
ஆ ஆ
இப்போ எங்களுடைய அவன் நல்லா ஃபிட்டாக இருந்தான் இல்லைங்கிறா. நான் இல்லை ஜவாஹிர் மூளை, ஜவாஹிர் மூளை அவர்.
ஆ ஆ எனக்கு யாருன்னு எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
நான் உங்கள்கிட்ட சும்மா ஜவாஹிர் மூளை சொல்கிறது அவர்.
ஆ எனக்கு தெரியாது. ஆ
நீங்கள் உண்மையில தெரிஞ்சுதான், ஆளோட தெரியாம விஷயம் இல்லாமல் போஸ்
ஆ ஆ
மசூதோ
நல்லா பாதுகாக்கணும்.
இல்லை, அது எங்களுக்கு தேவையும் இல்லை அந்த மாதிரி.
இல்லை, முதல்ல சத்திய விஷயத்தை கொஞ்சம் சொல்லுங்கள்.
எங்களுக்கு பிள்ளைகள் குட்டி கையை பிடிச்சிட்டீங்களா?
சத்தியம் பண்ண விஷயத்தை நான் வீடியோ காட்டுறேன்.
கையை பிடிச்சிட்டீங்களா? கையை பிடிச்சிட்டீங்களா?
வந்து மாறப்பட்ட பாடு மர
இல்லை குட்டி சத்தியம் பண்ணீங்க, கேளுங்க சரியா?
ஆ
உங்களோட பேரையும் சொல்லி தான் சத்தியம் பண்ணுறாரு அவர்.
கேட்டு போப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, முடிவெடுங்க.
அந்த வீடியோ நானும் நீங்களும் பாருங்கள் அந்த வீடியோ கொஞ்சம்.
பள்ளி வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க கேஸ்.
ஆ
எங்க பாருங்க, நான் எடுத்து வச்சிருக்கேன்.
எவ்வளோ?
நான் சும்மா விடல. நாட்டில் போய் கூட்ட அவ மாமிட்ட எல்லாம் போயிட்டு இது நான் கேட்டேன்.
ஆடு நீ போனையா?
அவ கல்யாணம் முடிச்சிட்டார்.
இல்லை, நான் போகல.
இப்பயா இல்ல போனா போனா.
சரி
ஆ
அவ்வளோ
இப்போ இது பாஸ் இதில்
இப்போ இல்லை, அந்த ரெக்கார்டிங்கில் மொழி அவர் சொல்கிறாரு, நான் போய் கொடுத்தேன், நான் கருப்பு டிஷர்ட்
அதில் நேற்று நான் போயிட்டு கொடுத்தோன்னே கட்ட வந்து
கொஞ்சம் இல்லை, கொஞ்சம்
போட்டிருந்தேன், கண்ணாடி போட்டிருந்தேன்.
இல்லை, நான் இல்லை கண்ணாடி போட்டேன்னு சொல்லல, சும்மா என்கிட்ட ஈந்தாங்க ஆக்கள்.
இல்லை இல்லை நீங்கள் அதை அவர் இப்போ சொல்லிட்டாருன்னு இல்லைன்னு சொல்ல
ஓ
சரியா?
நீங்கள் அந்த கதையை விடுங்க.
இவரே அதே மாதிரி செஞ்சிருக்காரு.
நான் கருப்பு டிஷர்ட் போட்டேன்னு சொல்ல போலவே என்கிட்ட இந்த ஆக்கள் உண்டு, ஆரோண்டு இந்த
17ஆம் தேதி வரை இருந்துட்டு
நீங்கள்
நான் என்கிட்ட கண் நான் இதை நீங்கள் காணணும் பார்க்கணும் எல்லாம் பார்க்கல. நான் சும்மா சப்ரி என்னட்ட சொன்னான் இப்படி தானே.
இப்படி தானே மோளை. இப்போ நாம நல்லா ஃப்ரெண்ட்ஸ் பழகுற மோளை அவர் ஏமாற்றி போட்டான்டா, எனக்கு இப்படி காசை வாங்கிட்டு இல்லைன்னு சொல்கிறான்டா, சின்ன ஒரு சப்போர்ட் ஒன்று பண்ணுறான்னு சொல்லக்குள்ள
ஆ ஆ சரி சரி, அப்படி இல்லை, எனக்கு இந்த சப்ஜெக்டே தெரியும்.
இல்லை அப்படி செஞ்சிருக்கலாம்.
ஓ அது சரி.
இப்படி தானே இப்போ நான் இவரும் பழகுறோம்,
3000 ரூபா படிக்கணும்.
ஓ ஆ
இவர் உண்மையாக ஏமாற்றி போட்டான்னு தெரியும் ஒருத்தன். அப்போ நீங்கள் என்ன இவர் நல்ல ஆள் பாவம்,
சம்பளம்.
ஆ
நீங்கள் என்ன சொல்லிப்பீங்க? அப்போ நான் ஒரு உதவி ஒன்று பண்ணுவோம்,
வாட்ஸ்அப்பில்
ஆ
ஏமாற்றி போட்டாங்க நான் ஒரு இப்படி வாய்ஸ் ரெக்கார்டு கண்ட கண்ட மாதிரி நீங்கள் சொல்லிக்கலாம்.
இந்த இதை டார்கெட் பண்ணினே இவர் ரெண்டு பேரும் கொண்டே கொடுத்தேன்.
ஆ
இப்போ இதில் வந்துட்டு நீங்கள் கண்ணால் கண்டு சொல்கிறதுல எந்த விதமான இதுவும் இல்லை.
அவ்வளோ போனதுக்கு பின்னாலே இங்கு வந்தோட இதாயி இருக்கிற மாதிரி
ஆ ஆ ஆ
விளங்குதா? அப்போ நீங்கள் உண்மையில கண்ணால் கண்டு நீங்கள் சொல்லியிருப்பீங்கன்னா நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் அது சந்தோஷம்.
ஓ அது எனக்கு தேவையே இல்லை, சப்ஜெக்டே இல்லை.
ஆ ஆ நீங்கள் கண்டது உங்களுக்கு ஜவாயிர் மொழியே காண தெரியாது.
இது நான் வரப்போகல சும்மா கண்டனப்பா. ஏன் ஜவாத் மூலையே தெரியும்.
நான் தான் ஜவாயிர் மொழி சொன்னது நம்பிட்டார்.
இல்லை, நான் சொன்னேனே எனக்கு தெரியும் யாரு, நான் உங்கள்கிட்டயே கேட்டேன் தானே,
ஜவாயிர் மொழி அவர்
இவருக்கு விஷயம் சப்ஜெக்ட் தெரியா போல.
எனக்கு தெரியும். நான் சும்மா
இல்லை, இவர் பேசினது அப்படி இல்லை. என்ன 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 கருப்பு கருப்பு டிஷர்ட் போட்டிருந்தாரு.
ஓ கருப்பு டிஷர்ட் உண்டு ஆயிட்டு இருந்தேன். அடுத்து இப்படி தானே நான் சும்மா நாலஞ்சு பேர் இருந்தேன். சப்ரி ஆயிட்டு அப்படி போனோடனே நான் வந்து அவர் ஐக்கியம்
வந்து
அந்த பாரு
மற்றபடி எனக்கு இவர்கிட்ட கொடுத்த கையால் எடுத்து கொடுத்ததில் நான் காணல.
இல்லை வந்து இங்க வா.
சல்லி இருந்துச்சு அவன்கிட்ட கையில், என்ன இங்கே விற்கிறேன்னு கேட்டதுக்கு சல்லி கொடுக்க வந்த ஜவாஹிர்னு சொன்னான், ஜவாஹிர்னு சொன்னான், சல்லி கொடுக்க வந்தேன்.
ஓ ஜி,
அதோட நான் கார்ல இந்த நைட்டு வந்தேன்.
நீங்க ரூம் போக மாட்டேன்.
அதுக்கப்புறம் எனக்குள்ள சம்பந்தம்
நீங்கள் காணையும் இல்லை, இது செய்யும் இல்லை.
இல்லை. நான் ஜவாஹிர் மோட கையில் இப்படி களியை கொடுத்ததெல்லாம் நான் காணல. இவன் இது வண்டியிலேருந்து இறங்கிட்டு அப்படி போனான். கருப்பு டிஷர்ட் எல்லாம் இட்டு நிறைய இருந்துச்சு. எனக்கு நீ கருப்போ நீலம்னு நான் சந்தேகத்தில் சொன்னேன்.
பார்ப்போம்.
அவ்வளோ
இல்லை, அவரே முகம் தெரியும். இப்போ பாருங்க, நீங்கள் ஜவாஹிர் மொழின்னு சொல்ல அவர் அதையும் ஒத்துக்கிறாரு. இப்போ நான் தான் ஜவாஹிர் மொழி அவர்.
எனக்கு தெரியுமோ, எனக்கு ஜவாஹிர் மலையே தெரியாச்சி.
அது சரி.
சரி சரி.